கடகராசி அன்பர்களுக்கு february மாத பலன்கள், அந்த கிரக நிலைகள் எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி பிளஸ் கண்டக சனி கடந்த 5 வருஷமாவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இனம் புரியாத வழி வேதனைகள், வாழ்க்கையில ஒரு மனிதன் எந்தெந்த விதத்துல பாதிக்கப்படக்கூடாதோ அந்தந்த விதத்திலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. குறிப்பா கடகராசி பெண்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா அவ்வளோ அறிவு பூர்வமானவங்க, ஆற்றல் மிக்கவங்க, தெளிவா தன்னுடைய செயலை செய்யக்கூடியவங்க, மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய வேலை, குறிப்பா ஹார்ட் ஒர்க் அப்படின்னா அந்த கடகராசி அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மன வலிகள், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, உங்களுக்காக நீங்க வாழ்ந்ததோட மற்றவங்களுக்காக வாழணுமேன்னு சொல்லி இருக்கிறத அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இன்னைக்கு உங்களுடைய சூழல் எப்படி இருக்குன்னா, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் வாழணும்ட்டு எல்லாத்தையும் கணக்கு போட்டு குடுக்கல் வாங்கல் லேவாதேவி எல்லாத்துலயுமே பர்ஃபெக்ட், நாணய நம்பிக்கையிலையும் கரெக்டா இருப்பீங்க, செய்யற வேலையும் நேர்மையா இருப்பீங்க, குடும்பத்துல பாசம் பந்தத்தோட அன்புக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க, தன்னை சார்ந்தவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்ட்டு கேட்டு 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 அவங்களுக்கு உண்டான விஷயங்களை அழகா அவங்களே அதை மறந்துடுவாங்க. பட் அவங்களுக்குரிய வேலைகளை நீங்க பண்ணி கொடுப்பீங்க. அப்படி எல்லாத்துலயும் ஃபங்க்சுவாலிட்டியில பர்ஃபெக்டா இருக்கக்கூடியவங்க. பட் இங்க பிரச்சனை என்னன்னா, இவ்வளவு பர்ஃபெக்டா இருந்த உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளும் மன உளைச்சல்களும் உங்களை பார்த்து இப்படி இருக்கும்னு நினைச்சு ஆச்சரியமா பார்த்தவங்க கூட கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு எதிர்னு பேச தகுதி இல்லாதவங்க கூட விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அது ஒரு விதத்தில் இல்லை, குடும்ப ரீதியிலையும் சரி, வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில நிறைய மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா இந்த சரராசி இந்த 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 வீட்டிற்கு சந்திர பகவான் ஆட்சி. அப்போ முடியாத விஷயம், இது முடியாது, இதெல்லாம் இறங்கினா செய்ய முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்தை கூட இறங்கி முடிச்சிருவீங்க. அவ்வளோ போல்டா இறங்கி செயல்படுவீங்க. அவ்வளோ ஆற்றல் கொண்ட ஜாதகம் மட்டும் இல்லாம சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சு இருக்கிறதுனால அந்த பகவானுடைய முழுமையான அனுகூலம் பெற்ற ஜாதகம் இது. தெய்வ பார்வை பெற்ற ஜாதகம், தெய்வத்தினுடைய முழு ஆசீர்வாதமும் இருக்கக்கூடிய ஒரு ராசி இது. அந்த ராசியினுடைய நிலை எப்படி இருக்குன்னா, உண்மையை சொல்லணும்னா இந்த நிலை எதிர்க்க கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த february மாதம், இந்த வருடமே உங்களுக்குரிய ஒரு வருடமா இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா அவ்வளவு அருமையான கிரக அமைப்புகள் இந்த வருடத்தில் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு அமைய போகுது. அதுல இந்த february மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, நல்லா பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி, இந்த ராசிக்கு வந்து லாபஸ்தானாதிபதி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரனும் பிளஸ் உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவாதிபதி. அப்போ நான்காம் பாவம்ன்றது அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். அதே போல உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, இவர்கள் இருவரும் உச்சம் அடையக்கூடிய இடம் 9 பாக்கிய சம்பந்தப்பட்ட குரு பகவான் வீட்டில் சுக்கிரன் உச்சம் அடைகிறார், அவருடன் ராகு இணைகிறார். இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த நேரத்துல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் டாப் பொசிஷன்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பெரிய லெவல்ல செல்வாக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நேரத்தை கரெக்டா நீங்க பயன்படுத்தினால் போதும், பெரிய லெவல்ல சாதிக்கலாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், தொழில் வேலையில பெரிய லெவல் இழப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய அற்புத வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த பார்ட்னர்ஷிப் உங்களோட வேலை செஞ்சவங்க யாரெல்லாம் உங்களுக்கு துரோகிகளா நின்று உங்களுடைய வாழ்க்கையினுடைய சரிவுகளுக்கு காரணமா இருந்தாங்களோ அவங்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இந்த கால அமைவுகள் உங்களுக்கு அமையும். குறிப்பா சொல்லணும்னா வேலையில மன உளைச்சல் அடைஞ்சவங்க கடகராசி என்பவர்கள் நிறைய பக்கம் கூட இருந்தே உங்களுடைய பிளஸ் மைனஸ தெரிஞ்சு அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா வேலை செஞ்சவங்க, உங்களோட தொழில் செஞ்சவங்க திடீர்னு பார்த்தா உங்களுக்கு எதிரில் கடை போட்டு இனி உங்களுக்கு ஆப்போசிட்டா உங்களுக்கு எல்லா உங்களுடைய கஸ்டமர் எல்லாம் டோட்டலா அந்த பக்கம் இழுத்து உங்களை டவுன் பண்ணி டம்மி ஆக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் நடந்திருக்கும். இப்படி சில துரோகங்களை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றிக்குரிய காலமா இருக்கும். அதனால தொழிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவீங்க. ப்ரமோஷன், இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் இருக்கிற இடத்தை விட்டு எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிடலாமா, இடம் விட்டு இடம் மாற்றங்கள் உண்டாக்கிடலாமா, இருக்கிற வீடு இந்த ஏரியா வேண்டாம், இங்க எல்லாமே நமக்கு நெகட்டிவா இருக்கு, வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதற்குரிய முயற்சிகள் எடுத்தா கூட முடியல, அந்த அளவுக்கு தடைகள் கொடுத்திருக்கும். சிலர் மாறியே வந்துட்டு இருப்பீங்க. சிலர் மாறி இன்னைக்கு வந்தா போதுன்னு வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தா ஒரு கிளாரிட்டி இல்லாத மாதிரியே தோணும். கவலைகள் வேண்டாம். 100% உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங்கும் நல்ல திருப்பமும் கிடைக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்களையும் பயன்படுத்திக்கிங்க. கடந்த காலகட்டங்களில் சிலருடைய வார்த்தைகளை நம்பி சில இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. பட் இந்த காலகட்டங்கள் உங்களை நம்பி உங்களுடைய நோக்கம், உங்களுடைய செயல், உங்களுடைய சிந்தனைகள் மட்டுமே உங்களுக்குரியது. தயவு செய்து மத்தவங்க விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். அது அவங்க இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது அது சரியா இருக்கலாம். பட் உங்களுடைய இடத்துல இருந்து நீங்க எடுக்கிற முடிவு தான் உங்களுக்குரியதா இருக்கும். அதனால அதை சார்ந்து நீங்க இறங்கி செயல்படுங்க. 100% ஒரு புறம் அஷ்டமசனி முடிகிற நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. அதே சமயம் இப்போ காலகட்டங்களில் குரு வக்ர நிவர்த்தியாகி இயல்பு நிலையில் இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல குரு நிற்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். அப்போ திருமண முயற்சிகள் இந்த நேரத்துல இறங்கி செயல்பட்டீங்கன்னா 100% கைக்கூடி வரும். அஷ்டம சனியில கல்யாணம் கூடி வந்து நின்னவங்க நிறைய. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கல்யாணம் ஆகி காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போய் நிக்கக்கூடிய நிலைமையில நிக்கிறவங்க நிறைய. மொத்தத்துல அடுத்தது என்ன செய்யறது, எதை நம்புறது, யாரை நம்புறதுன்னு தெரியாத அளவுக்கு சில இனம் புரியாத மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா சொல்ற, இந்த காலகட்டங்களில் முயற்சி எடுத்தீங்கன்னா திருமணம் கைக்கூடி வரும். நினைச்ச மாதிரியான ஒரு அருமையான வாழ்க்கை கிடைக்கும். பிடிச்ச வாழ்க்கை, கஷ்டப்பட்டு சேர்ந்து வாழணும்னு நினைச்ச அந்த வாழ்க்கைக்குரிய முயற்சிகள் கடைசி நேரத்துல டிராப் ஆயிருக்கும். கண்டிப்பா அது இந்த தருணத்துல மூவ் பண்ணுங்க. மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலமா இருக்கும். டைவர்ஸ் வரைக்கும் போன கணவன் மனைவி தம்பதிகளுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா புத்திரபாகியம் தடப்பட்டு நிக்குதேன்னு நினைச்சு எத்தனையோ கோயில், குளம், தெய்வ வழிபாடுகள் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் புத்திரபாகியம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்ச தம்பதிகளுக்கு அந்த புத்திரபாகியம் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. இந்த மாதத்தில் சுப விஷயங்கள் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. ஒண்ணு வீடு வாங்கக்கூடிய அமைவுகள், இல்ல உங்க உடன் பிறந்தவங்களுக்கு திருமண அமைவுகள், இல்ல உங்களுக்கே அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உருவாகும். கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்குரியதா இருக்கும், உங்களுக்கு சக்சஸ்க்குரியதா இருக்கும். அதுலயும் பெற்றோர்களுக்கும் பெற்ற பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மன முறிவுகளும் தேவையில்லாத கசப்பான சில விஷயங்கள் எல்லாம் விலகி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகும். உங்களுடைய பேச்சை மீறி பிள்ளைகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதையும் சரி செய்து அவங்க உங்களை நோக்கி வரக்கூடிய அளவுக்கு ஒரு மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. வண்டி வாகன விபத்துகள் சார்ந்த பாதிப்புகளும், அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் என்னன்னே தெரியல, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அப்படியே வீக் ஆகிற மாதிரி தான் இருக்கு. உடம்புல ஒரு எனர்ஜி இல்லை. நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அதாவது எனர்ஜி லாஸ் ஆகிற மாதிரியும், டயர்ட்னஸ் அதிகமாகிற மாதிரியும், எதுலையுமே ஒரு பிரகாசம் இல்லாத மாதிரியும் எல்லாம் சில நேரங்களில் அது உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு எலும்பு ஜவ்வு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கும். அப்போ இதுல இருந்து நிரந்தரமா வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் பாவத்துல உங்களுக்கு விழுது.
வெற்றிக்குரிய இடம். அந்த இடம் வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் அளிக்கும். அந்த வீட்டிற்கு அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் நிற்கிறார் 12ஆம் தேதி வரைக்கும். அதற்கு மேலே சூரியன் புதனும் 12ஆம் தேதி இதுல கும்பத்துல வந்து நின்றுடுவாங்க. அப்போ இந்த இரு கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டும்தான் இந்த மாதத்துல இருக்க போகுது. அதனால எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. முயற்சிகளை ஸ்ட்ராங்கா எடுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது மிக எச்சரிக்கையுடன் வேலை செய்யுங்க. சக ஊழியர்களுடன் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சில விஷயங்களை மட்டும் பகிர்ந்துக்குங்க, எல்லாத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. அதே சமயம் எடுத்து வைக்கக்கூடிய புது முயற்சிகளில் சற்று கவனத்துடன் எடுத்து வைங்க. மற்றபடி உங்களுக்கு இது ஒரு சரியான காலகட்டம். முயற்சி எடுத்தால் 100% வெற்றி அடைவீங்க. 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியத்துல ஒரு நல்ல மாறுதல்கள் பிறக்க போகுது. குறிப்பா வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில ஃபைனான்ஸ் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுடைய அரவணைப்பும் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அனுசரிப்பும் எல்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை அளிக்க போகுது. மொத்தத்துல கடகராசி என்பவர்களுக்கு உரிய ஒரு காலம் இது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் பெரிய லெவல்ல நீங்க ரிசல்ட் அடையலாம்.